அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா நைனா வந்ததும் நம்மளை கலட்டி விட்டுட்டு பொண்ணு பார்க்க போயிட்டேயா பொண்ணு யாருன்னு தெரியல எப்படியும் ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் வருவான் வரட்டும் பொண்ணு யாருன்னு சொல்லாமலையே நைனா என்ன பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாரே ராஜா நான் பார்த்துருக்க பொண்ணோட அப்பா அவரும் ஒரு டாக்டர் தான் அதோ பார் வாங்க டாக்டர் இவன் தான் என் மகன் இவனும் டாக்டர் இவன் உங்க மகனா ஆமாம் டாக்டர் நோ நோ இவன் எங்கள் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவன் முதல்ல ரெண்டு பேர் வெளியில் போங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது என்ன அது படப்படன்னு சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டாரு என்ன ராஜா யாரை பார்த்தாலும் குப்பை கிளீனிங் சுத்தம்னே சொல்கிறாங்க உண்மையா சொல்லு ராஜா நீ என்ன வேலை தான் பார்க்குற நைனா நான் டாக்டர் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னா நீ டாக்டர் இல்லையா ராஜா என்ன கேட்டோம் எனக்கு என்ன தெரியும் நைனா நீ என் மக ராஜா ஐயா அதில் எந்த சந்தேகமும் இல்லை நைனா அப்படின்னா என்ன நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது பேஷண்ட்ஸுங்களை ட்ரீட் பண்ணுறதை நான் பார்த்தது இதெல்லாம் என்ன ராஜா எல்லாமே நடிப்பு நைனா என்ன ராசாணி டாக்டர் ஆவே நினச்சா ஒரு ஆக்டராக ஆயிருக்கியா பொண்ணு பார்க்க போகிறோம் சொன்னியே தவிர எங்கிறத ஏன் சொல்லலை நான் டாவடிக்கிற பொண்ணு வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டே அய்யா டாக்டர் தேசம் போட்டதே டாவடிக்கிறதுக்காக தான் என்ன ராஜா நீ டாக்டர் ஆகியிருப்பேன்னு நினச்சேன் இந்த நைனாவை ஏமாத்திட்டிய ராஜா என்ன டாக்டர் ஆக்குறேன் டாக்டர் ஆக்குறேன்னு சொன்னியே தவிர டாக்டருக்கு படிக்க வச்சியா நீ டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி தானே ஏன் வீட்டை விட்டு ஓடி வந்த நானும் டாக்டருக்கு படிக்க வைக்கிற காசு நிச்சோம்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன் இப்படி பண்ணிட்டிய ராஜா இது என்ன சினிமான்னு நினச்சிங்களா டாக்டர் வேஷம் போடுறதுக்கு டாக்டர் வேலை நைனோ எம்பிபிஎஸ் படிக்கணும் அது மட்டும் இல்லை இந்த நீட்டோட தொல்லை வேற நீனா கொஞ்ச நேரம் கம்முன்னிரு நான் டாவடிக்கிற பொண்ணு வருது என்னது பின்னாடியே அவங்க அப்பாவும் வர்றாரு நீங்கள் இன்னும் கிளம்பலையா ஐ நம்மாள் டாடி நான் லவ் பண்ணுறத சொன்னேன் டாக்டர் ராஜா இவர் தான் அவர் மாற்றி சொல்கிறீங்க அவர் தான் இவர் ஏமா இவன் குப்பை டாக்டர் கிடையாது பாருங்கள் குப்பை அழுறவன்னு கேவலமாக சொல்லாதீங்க நீங்கள் மருந்து மாத்திரை ஊசியில் நோயை தடுக்கிறீங்க நான் குப்பையை சுத்தம் செய்து நோய் வராமல் தடுக்கிறேன் சொல்லப்போனால் நம்ம தொழிலில் நோ சைடு எஃபெக்ட் ஆனால் உங்கள் தொழிலில் அது பயங்கரமாக இருக்குது உங்களுக்கும் யூனிஃபார்ம் வெளில எனக்கும் யூனிஃபார்ம் வெளில நீங்கள் எம்பிபிஎஸ் நான் எஸ்எஸ்எல்சி ரெண்டுமே நாலு எழுத்து தான் ஆனால் என்ன ஒன்று எழுத்துல தான் கொஞ்சம் வித்தியாசம் நீ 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 என்ன சொன்னாலும் குப்பாளிற உனக்கு தர தரமாட்டேன் சரி வேண்டாம் உங்கள் பொண்ணை குப்பை அழுற மாப்பிள்ளையை பார்த்து கட்டிக்க சொல்லுங்க டாடி ஒரு டாக்டருக்குள்ளே எல்லா தகுதியுமே ராஜா கிட்ட இருக்குது டாக்டர் வேலையும் சமூக சேவை தானே டாடி அவரோட வேலையும் சமூக சேவை தான் அதனால தான் நான் ராஜாவையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் ஆமாம் சார் இதுதான் நல்ல முடிவு இதை விட்டுட்டு நான் நிஜமாகவே டாக்டர் ஆகிறேன்னு சொல்லிவிட்டு உங்கள் மெடிக்கல் காலேஜில் வந்து சேர்ந்து அப்படி இப்படிலாம் பண்ணி வேண்டாம் சார் அந்த அளவுக்குலாம் இன்றைக்கி ஆடியன்ஸு ரொம்ப பொறுமையாக இல்லை இதோட முடிச்சுக்குவோம் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே ஜூட் ஆகிடறோம் என் மகன் டாக்டர் ஆகலைனாலும் ஒரு டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான் எப்படியோ ஒரு டாக்டர் வந்தாச்சு ஒரு டாக்டர் பொண்ணுன்னோ சொன்னா நர்ஸு பொண்ணு டாவடி வட்டி கட்சி தாவல் இங்கே தர்மம் மாட்டா அதுதான் டாக்டர் பொண்ணு எஸ் சொல்லிட்டாலே அப்பா பாட்டை மாற்றுங்கப்பா இந்த பதிவு லைக் பண்ணுங்க கண்ணோ பின்னான்னு ஷேர் பண்ணுங்க அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க